Annamalai சொன்னதை அப்படியே சொன்ன திமுக MP தமிழக அரசியலில் மாறிய களம் இனிதான் ஆரம்பம். 1971ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி மதுவிலக்கு சட்டத்தை தளர்த்தி கள் மற்றும் சாராய கடைகள் செயல்பட அனுமதி அளித்தார் அன்றைய முதல்வர் கருணாநிதி. பலத்த விமர்சனங்களுக்கு பிறகு 1974ஆம் ஆண்டு செப்டம்பர் 4ஆம் தேதி மீண்டும் பூரண மதுவிலக்கு சட்டத்தை அமல்படுத்தினார். தமிழ்நாடு நிதி நெருக்கடியில் இருக்கிறது என்று காரணம் காட்டி பூரண மதுவிலக்கு சட்டத்தை தளர்த்தினார் எம்ஜிஆர். மேலும் வெளிநாட்டு வகை மது வகைகளை தயாரிக்க 10 நிறுவனங்களுக்கு தயாரிப்பு உரிமங்களை வழங்கியது எம்ஜிஆர் அரசு. பின்பு மது விற்பனையை ஒழுங்குபடுத்தி வருவாய் அளவை உயர்த்தும் நோக்கில் tasmac எனப்படும் தமிழ்நாடு ஸ்டேட் மார்க்கெட்டிங் கார்ப்பரேஷன் உருவானது. அதன் பிறகு தமிழ்நாடு அரசு tasmac வருமானத்தில் தள்ளாடி தள்ளாடி இயங்க ஆரம்பித்தது. ஆனால் பலரது வாழ்க்கையில் tasmac மண்ணள்ளி போட்டது. பலரது வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கும் நிலைமைக்கு இந்த tasmac தள்ளிவிட்டது. மேலும் சமீப காலமாக பள்ளி செல்லும் மாணவர்கள் கூட அந்த மதுவிற்கு அடிமையாகி போனது தமிழகத்தின் பரிதாப நிலைமையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. திமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அதிமுகவும், அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுகவும் மாற்றி மாற்றி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு கொண்டு வருவோம் என சொல்லி மக்களை தொடர்ந்து ஏமாற்றித்தான் வருகின்றனர். இன்றைய நிலவரப்படி tasmac வருமானம் கடந்த ஆண்டை விட 1734.54 கோடி ரூபாய் அதிகமாக இருக்கிறது. 2023-24 ஆண்டில் 45,855.67 கோடி ரூபாயாக அரசு கஜானாவை நிரப்புகிறது. தமிழகத்தின் இந்த மோசமான நிலைமை குறித்து தமிழக பாஜக தலைவர் Annamalai பேசியிருப்பதாவது: கள்ளுக்கடையும் கல் இல்லாமல் 137 தென்னை பனை மரங்களின் பொருட்களில் 1,05,000 கோடி அரசுக்கு வருமானம் ஈட்டி தர முடியும். tasmac கை மூடிவிட்டால் அரசுக்கு வருமானம் வராது என்பது ஏமாற்று பேச்சு. தமிழக அரசுக்கு 44,000 கோடி ரூபாய் வரி மூலம்தான் வருமானம் வருகிறது. 1,00,000 கோடி tasmac வருவாயை தாண்டி வருமானம் கொடுக்கிறது. அது மது ஆலைகள் நடத்தக்கூடிய உரிமையாளர்களுக்கு லாபம் கொடுத்து வருகிறது. tasmac கை ஏன் மூடக்கூடாது என்றால் அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் tasmac கு அவர்களது மதுவை கொடுக்க வேண்டும். tasmac கின் 44% விற்பனை திமுக தலைவர்கள் சம்பந்தப்பட்ட 3 நிறுவனங்களிடமிருந்து வருகிறது. 100% tasmac கை மூட வேண்டும், 100% கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்று தொடர்ந்து பேசி வருகிறார். இந்த நிலையில் கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க முன்னாள் தலைவர் NS Palaniswami மணிமண்டபத்தில் கோவை பாராளுமன்ற உறுப்பினர் ganapathirajkumar அஞ்சலி செலுத்தினார். அவரிடம் கல் அனுமதிக்க வேண்டும் என்று அங்கிருந்த விவசாயிகள் அறிவுறுத்தினர். இதற்கு அவர் கூறும்போது, நான் முடிந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு பக்கபலமாகத்தான் இருப்பேன். கல் இறக்குவதற்கான உரிமையை முதல்வரிடத்தில் கேட்டு அதற்கு ஆவணம் செய்வோம். கல் இறக்கினால்தான் விவசாயி கையில் காசு பார்க்க முடியும். அதை நேரடியாகவே நான் பார்த்திருக்கிறேன். அதில் இருக்கும் அரசியல் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதை பேச முடியாது. அனைத்தையும் மீறிதான் நாம் பெற வேண்டும் என்று மனதில் இருந்ததை பேசினார். Annamalai தொடர்ந்து கள்ளுக்கடைகள் குறித்து பேசி வருவதும் அவர் சொன்னதை கோவை பாராளுமன்ற தேர்தலில் அவரை தோல்வியடைய வைத்த திமுக ராஜ்குமார் பேசியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.